இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. இந்த வசனத்தை முன்னாடி வாசிக்கும் போது எப்படி நமக்கு தோன்றும்? குயவனே உம் கையில் களிமண் நான். இந்த பாடலா பாடும்போது எப்படி நினைப்பனா, உடைங்க, உருவாக்குங்க, நான் புரோஜனம் இல்லாதவன், நான் உங்க அடிமை. ஆனா நான் கேட்கிறேன், இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண்ணா அந்த இடத்துல நாங்கள் யாருன்னு சரியா இருந்தது. அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னது? நீங்க பிதானா நான் யாரு? மகன். இப்ப சொல்லுங்க, களிமண்ணா என்ன வந்து நீங்க டிசிப்ளின் பண்ணுங்க. எப்படி? இப்ப நான் என் புள்ள எனக்கு யாரு? என் மகன் எனக்கு யாரு? களிமண். இப்ப நான் தான் அவளை வந்து வளர்க்க போறேன். அந்த அர்த்தத்துல சொல்றாங்க, நீங்க எங்களை வளர்த்தெடுங்க. ஏன்னா எந்த களிமண்ணும் எந்த குயவன் கிட்ட போனாலும் அவங்க வேறொரு விதமா வளர்ப்பாங்க. ஆனா நீங்க எங்களை வளர்க்கும் போதுதான் மகனாக உங்க பிள்ளையாக நீங்க என்ன வந்து சிருஷ்டிப்பீங்கன்னு சொல்லி களிமண் கையில கொடுப்ப. இனிமேலும் களிமண்ணுன்னு எங்கேயாச்சும் வந்துச்சு, களிமண்ணு பாடல் வந்தா உங்களுக்கு வெளிச்சம் எரியணும். இயேசு தன்னை களிமண்ணுன்னு சொல்றாருன்னா பிதாவை பார்த்து, இந்த பூமியில இயேசு வாழ்ந்த நாட்கள்ல அவர் களிமண்ணா? பிதாவினிடத்துல களிமண் தான். முன்னாடி நாம என்ன மாதிரி களிமண் நினைப்போம்? இருதயம் எந்த ஆனருக்கு போயிரும்? மூளைக்கு போயிரும் இருதயம்.
ரொம்ப
நான் யார் என்ற இடத்துல இருந்து தான் அந்த வசனத்தை சொல்லுவோம்.
ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பாத்திரம்.
அடிமை.
அப்புறம் இவ்வளவு நாள் களிமண் சொன்னோன்னு உம்முடைய எண்ணத்தில் என்ன இருந்தது ஆண்டன் சஜீவன்?
ஒரு அடிமையா, தாழ்ந்த இருதயம், தாழ்வு மனப்பான்மை.
அந்த இடத்துல வந்திருக்கிறது புத்திரனாக சொல்லப்பட்டதா நீங்க என்ன வளர்த்து எடுங்கன்னு சொல்ற வார்த்தை தான் இந்த 8. இப்ப அந்த கண்ணோட்டத்துல வாசிங்க. இதுதான் சொல்றேன், பவுல் சொல்றாரு, எதை வாசிச்சாலும் என்ன பண்ணாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த பிரகாசம் உள்ள மனக்கண்ணு உங்களுக்கு வேணும். இப்ப அந்த கண்ணுல இருந்து இந்த வசனம் வாசிங்களேன், எப்படி தெரியுதுன்னு. இப்பொழுதும் அப்பா நீர் எங்களுடைய அப்பா, நாங்கள் உங்க மகன், நீங்க எங்களை உருவாக்குங்க, நாங்கெல்லாம் உங்க கரத்தினால கிரியையில உருவாகிறவங்க. சன்ஷிப் தெரியுதா? Father and son. இப்ப இந்த பைபிளை பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னு தெரியுது? அப்பா மகனுடைய உறவு, அத நெரேட்டிவா கதை வடிவமா எழுதப்பட்டிருக்கு.
புத்திர சுவிகாரத்தை அடைஞ்சிருக்கோம் நாம. உன்னதமான தேவனுடைய குமாரர் நடத்தி வந்த பாதைகளெல்லாம் அவர் இருந்தான்னு பிதாவை அறிந்து கொள்ளுங்கள்னு விவரப்படுத்தி எழுதி வைத்தார். ஆபிரகாம் அவருக்கு யாரு? மகன். தாவீது அவருக்கு யாரு? மகன். யோசேப் அவருக்கு யாரு? மகன். அவர் எல்லாரையும் மகனாதான் பார்த்தாரு. இவங்க பார்த்தாங்களோ இல்லையோ, அவர் அவங்களெல்லாம் மகனா பார்த்தார். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கிளிம்ஸ் எபிரேயர்ல தானே இருக்கு. பூர்வ காலத்தில் பங்கு பங்காக வகை வகையாகவும் தம்மை திருவுளம் பற்றிய தேவன். இயேசு வந்த பிறகு முழுசா பேசுறது நடக்குது. இயேசு தான் சரியா காண்பிக்கிறாரு.